நண்பர்களே, அனைவருக்கும் இனிய அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா New Year அப்படின்னு சொன்னாலே தமிழ்நாடுல மற்ற மாவட்டங்களை விட சென்னையில் வந்து கொஞ்சம் அதிக அளவில் வந்து செலிப்ரேஷன் வந்து இருக்கும் சென்னை முழுக்கவே. ஏன்னா வந்து கடற்கரை மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமான பேர் சேர்ந்து வந்து சூப்பராக வந்து New Year வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. இப்போ அந்த குறிப்பாக அந்த New Year அன்னைக்கு இரவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த Bike இல் வந்து ரேஸ் வைக்கிறது, Bike இல் வந்து ஃபாஸ்ட்டாக போகிறது, இந்த மாதிரி விஷயங்களும் வந்து நடக்கும். இப்போ வந்து காவல்துறையினர் பார்த்தீங்க அப்படின்னா வாகன ஓட்டிகளுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை ஒன்று விட்டுருக்காங்க. சென்னையில் வந்து இந்த மாதிரி மது அருந்திட்டு வாகனம் ஓட்டுனீங்க அப்படின்னா உங்களை வந்து பிடிச்சாங்க அப்படின்னா, இல்லைனா வந்து ரேஸ்லாம் வைக்கிறீங்க நடத்துகிறீங்க அந்த மாதிரி உங்களை பிடிச்சாங்க அப்படின்னா உங்களுடைய License வந்து உடனே வந்து ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சென்னை காவல்துறை கண்காணிப்பாளர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காங்க. இதில் வந்து License வந்து கேன்சல் ஆகிறதோட மட்டும் இல்லாமல் ஒரு பாஸ்போர்ட்டு, விசா இந்த மாதிரி சம்பந்தமாகவும் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வரும் இதனால் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால் வந்து புத்தாண்டை வந்து யாருக்கும் வந்து எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நீங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புத்தாண்டு அன்னைக்கு இரவில் மட்டும் வந்து 15,000க்கும் மேற்பட்ட போலீஸார் வந்து கண்காணிப்புக்காக வந்து இருப்பாங்க அப்படின்னு, 25 குழுக்கள் அமைச்சு இருப்பாங்க அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால் வந்து சென்னையில் இருக்கிறவங்க வந்து யாருக்கும் இடைஞ்சல் கொடுக்காம வந்து புத்தாண்டை வந்து செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து உங்களுக்கு தான் அது வந்து பல பிரச்சனைகள் வந்து கொடுக்கும். இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.